வணக்கம் மேம்.
வணக்கம்.
நான் காமராஜர் குறித்து அண்மையில் எழுந்த சர்ச்சைகள் தொடர்பாக பேட்டிகள் எடுத்தேன். காமராஜர் அவர்களுடைய உறவினர்களை சந்தித்து பே நேர்காணலும் எடுத்திருக்கேன். அந்த வகையில் நீங்களும் அவருடைய உறவினர்னு சொன்னீங்க. உங்களுடைய உறவு முறை பத்தி சொல்லிருங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டிக்காக.
எங்க என் காமராஜர் ஐயாவுடைய சகோதரர் அண்ணாமலை நாடாரோட பேத்தினா.
ஓகே
அவருடைய குடும்பத்துல இருந்து வரேன். காமராஜர் ஐயாவுடைய குடும்பத்துல இருந்து வர அவருடைய வம்ச வழி பேத்தி.
ஓகே.
என்னோட பேர் மயூரி.
சமீபத்தில் திருச்சி சிவா பேசினதை பார்த்துருப்பீங்க. அதில் அவருடைய பேச்சுக்கு பிறகு அதிகம் விவாதத்துக்குள்ளானது காமராஜருடைய எளிமை. காமராஜர் அப்படின்னாலே ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர் அப்படின்றது தான் நமக்கு பள்ளி காலத்திலிருந்து எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. எல்லாரும் அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இதுவரையும். ஆனா அப்படி இல்லை, அவர் வந்து ஒரு லக்ஸூரியஸான லைஃப்ல இருந்தாரு, அவர் வீட்டில் ஏர் கண்டிஷனர் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு பேசப்படுது இல்லையா? ஒரு குடும்ப உறுப்பினராகவும் சரி, இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவராகவும் நீங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எளிமை அப்படின்னா காமராஜர் ஐயாவை தான் நம்ம இன்னைக்கும் சொல்றோம். எளிமை, நேர்மை, உண்மை. அதனாலதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு புதிதாக க கட்சி தொடங்கியிருக்க விஜய்ல இருந்து அவருக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அந்த பிஜேபி வரைக்கும் யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா காமராஜரை பற்றி தான். அவருடைய அரசியல் வாழ்க்கை தான் அரசியலுக்கு எப்படி அப்படின்னு ஒரு உதாரணமாவே அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலயே நம்மளுடைய அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறது நல்லாவே தெரியும். அதுக்கு மேல அவர் வந்து ஒரு திறந்த புத்தகமா தான் இருந்தாரு. அவருக்கு எவ்வளவு சொத்து இருந்துச்சு, அவருக்கு என்னென்னலாம் உபயோகப்படுத்தினாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கும் அவருடைய வீட்டுக்கு போனீங்கன்னா, திருமலை பிள்ளை ஸ்ட்ரீட்ல இருக்க வீட்டுக்கு போனீங்கன்னா நமக்கு பார்க்கலாம். அந்த வீடே அவருடைய இது கிடையாது. அந்த வீடே அவருடைய இது கிடையாது. அந்த வீடு வந்து ஒரு ஒரு மார்வாடியோடைய வீடு தான் அது. அதுல வந்து ஒரு வாடகைக்கு தான் இவர் இருக்கிறாரு. அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை தவிர்த்தும் நீங்க இங்க இருங்க, ஒரு பாதுகாப்புக்காகவும் எத்தனையோ பேர் உங்களை பார்க்க வராங்க அப்படின்ட்டு வற்புறுத்தி அங்க அவர் இருந்தார். அதை தாண்டி அவருக்கு வந்து சொத்துன்னு வந்து எதுவுமே சொத்துன்றது எதுவுமே கிடையாது. ஐயாவினுடைய வீடு வந்து பூர்வீக வீடு வந்து விருதுநகர்ல இருக்கு. அதுவும் வந்து அவர் இறந்த உடனே அது ரொம்ப சின்ன வீடு, அது இன்னமும் வந்து அவருடைய நினைவு இல்லமா தான் அங்க வச்சிருக்காங்க. அந்த வீட்டையும் வந்து அரசு எடுத்துக்கிறாங்க அவர் இறந்த உடனே. அதற்கு பிறகு அந்த குடும்பத்துல எங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து அந்த வீடு இருந்த ஒரு வீடு தான் அது, பூர்வீக வீடு, அதையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்களேன்னு கேட்கும்போது கலைஞர் ஐயா தான் வந்து இப்ப இருக்கிற வீடை கூட கொடுத்ததே கலைஞர் ஐயா தான். ஸோ வந்து தலைவர்கள் வந்து அந்த காலத்துல அன்பும் பாரா அன்பும் பாசமும் வந்து நிறைய பாராட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பத்தி பேசுறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருவருடைய இமேஜை வந்து நாங்க உடைப்போம் அப்படின்னா தேவையில்லாத பேச்சுக்கள் வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பேசப்படுது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு எதுவுமே வந்து உண்மையானது கிடையாது. அவருடைய அவர் வாழ்ந்த காலத்துல எப்படி இருந்தாரு, அவர் கடைசியில அவருக்கு வந்து ஒரு சில சில்லறை காசுகள் மட்டும்தான் அவருடைய பையில இருந்தது, வெறும் கதற ஆடைகள் தான் அவருடைய சொத்தாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொய்கள் எல்லாமே அவர் இறந்ததுக்கு அப்புறமே யாராலுமே அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியல. அதுதான் உண்மை.
அவர் இறந்து ஒரு அரை நூற்றாண்டு கழித்து இப்படியான விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு அதை பேசுறதுனால என்ன செய்ய முடியும்னு நினைச்சு அதை பேசுறாங்க. என்ன நோக்கம் இருக்கும் இப்படி பேசுவதற்கான நோக்கம்?
இல்ல, காமராஜர் ஐயாவை வந்து பல விதங்களில் வந்து அவர் அவர் பிடிக்காதவங்க நிறைய வன்மமான கருத்துக்களை வந்து இப்ப பேசுறதை நம்ம பாக்குறோம். அதாவது காமராஜர் அப்படிங்கிறவர் வந்து அரசியலில் இன்னைக்கும் அப்படி இன்னைக்கும் நீங்க அந்த சின்ன குழந்தைகள்ல இருந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களுக்கு என்ன தலைவர் உங்களுக்கு பிடிக்கும்னு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன கட்சியினராக இருக்கலாம், காமராஜரை மாதிரி ஒரு ஆட்சி யாரால கொடுக்க முடியும், அவரை போல நேர்மையானவர்கள் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு பிம்பம் தான் அவரு. அதை எப்படியாவது நம்ம உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் இந்த மாதிரி சில கயவர்கள் வந்து அவருடைய சிலைகளுக்கு அவமரியாதை செய்வதும் அவரை பற்றி அவதூறு கருத்துக்களை பரப்புறதையும் வந்து வேலையா வச்சுட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதனால அவர் புகழ் கெடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஒரு தலைவரை பத்தி நம்ம பேசுறோம், கூகுள்ல தேடுறோம், என்ன ஆச்சு ஏதாச்சு என்ன கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு எல்லாரும் தேடுறாங்க அப்படின்னா அவருடைய புகழ் வந்து இன்னைக்கும் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருடைய திருமலைப்பிள்ளை வீட்டுக்கு நாங்கெல்லாம் போவோம், அவருடைய பிறந்த நாளோட அப்படியெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வருவாங்க அன்னைக்கு அவருடைய சிலைக்கு மாலை போடுறதுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த வருடம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வருடமும் அவருக்கு அந்த எண்ணிக்கை வந்து பல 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 மடங்கு கூடிக்கிட்டு தான் இருக்குது. மவுண்ட் ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அண்ணா சாலையில முழுக்க முழுக்க அப்படியே போக்குவரத்து நெரிசலாகி வண்டி எடுக்கவே முடியாத அளவுக்கு அத்தனை பேர் வந்து அங்க இருக்கக்கூடிய அவருடைய சிலைக்கு மாலை போடுறாங்க. இது மாதிரி ஒரு தலைவர் வரமாட்டாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கும் மக்களுடைய மனதில் வந்து ஆசையாக இருக்கிறது.
அவர் வந்து எல்லோருக்குமான ஒரு தலைவர், எல்லோருக்குமான ஒரு முதலமைச்சராக இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு ஜாதி சாயம் இல்லை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அவர் அடைத்து பார்ப்பது சரியா? இல்லை யார் அதை பண்றாங்க?
இல்ல, இன்னைக்கு வந்து எத்தனை தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, எத்தனை தலைவர் வந்தாலும் அவர் தான் பெருந்தலைவரா நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு உண்டான இடம் அப்படியே தான் இருக்கு. ஆனா ஜாதி சங்கங்கள் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, எங்க குலத்துல பிறந்தார் அவர் அப்படிங்கிற ஒரு பெருமையிலையும் ஒரு மகிழ்ச்சியிலையும் தான் அவரை வந்து கொண்டாடுறாங்களே தவிர அதை தாண்டி இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. இப்போ போன ஆண்டு நான் மலேசியா போயிருந்தேன், அங்கேயும் அவருக்கு ஒரு உருவச்சிலை வைத்து அங்கேயும் வந்து அவருக்கு மாலை மரியாதைகள் எல்லாம் செய்து எல்லா ஊர்கள் நாடுகளிலுமே அவரை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர அவருடைய புகழை வந்து எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறோம் இன்னைக்கு.
இப்போ அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட சில விஷயங்கள் கூட, அதாவது ஸ்மோக் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ வருது. அதெல்லாம் எப்படி? அதெல்லாம்
இல்ல, அவர் வந்து எங்கேயாவது பொது மேடைகள்ல நீங்க அவர் வந்து ஸ்மோக் பண்ணி பார்த்துருக்குறாங்களா? இல்ல வந்து குழந்தைகளோட அவர் நிறைய நேரம் செலவு பண்ணியிருந்தாரு. தேர்தல் மேடைகள்ல இப்ப பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல எங்கேயாவது நம்ம ஒரு புகைப்படத்தையாவது நம்ம பார்த்துருக்குறோமா? அப்படிலாம் கிடையாது. யாரோ கூடவே இருந்து நாங்க பார்த்த மாதிரி செயின் ஸ்மோக்கர் அவரு. இன்னும் அவருக்கு வந்து திருமணம் ஏன் பண்ணல அப்படின்னா அதுக்கு ஒரு கேலியான பேச்சுக்கள். திருமணம் ஏன் பண்ணல? ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு முதல்வராக இருக்கிறார், ஒன்பது ஆண்டு காலம் நாட்டை ஆள்றாரு. அவர் நினைச்சிருந்தா திருமணம் செய்து கொள்ளலாம், அவர் நினைச்சிருந்தா விதவிதமான ஆடைகளை உடுத்தி கொள்ளலாம், என்ன வேணுமோ சாப்பிடலாம். நினைச்சார்னா அவரு கேட்டார்னா கொடுக்கறதுக்கு அங்க அத்தனை பேர் இருந்தாங்க. நான் எளிமையாக ஏழ்மையாக இருக்கும்போது எளிமையா வாழ்றது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாம் எனக்கு கிடைக்கும் போது நாங்க ஏழ்மையா வாழ்ற, எளிமையாக வாழ்ற, என்ன மத்த மக்களை போல நானும் வாழ்றேங்கிறது தான் கிரேட்டு. அதுதான் அவர் இன்னைக்கு வரைக்கும் கர்ம வீரராகவும் the king மேக்கராகவும் நிற்கிறார்.
காங்கிரஸ் அவர் இருந்த கட்சி, அந்த கட்சியில் இன்னைக்கு பல தலைவர்கள் இருக்காங்க. காமராஜர் குறித்து ஒரு சர்ச்சை வரும்போது பல தலைவர்கள் பேசினாங்க. அதுல அவர்கள் ரியாக்ட் பண்ண விதம், அந்த விஷயத்துல அவங்க எடுத்த நிலைப்பாடு, இதெல்லாம் வந்து ஏற்புடையதா அவங்களுக்கு இருந்துச்சா? அது போதுமான அளவுக்கு இருந்துச்சா?
இல்ல, அவ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள் மட்டும் இல்லாம என்னைக்குமே காமராஜரை பற்றி ஒரு அவதூறு நடக்குது, அவதூறான பேச்சுக்கள் இருக்குது அப்படின்னா கூட இன்னைக்கு கட்சியில இருந்து ஒரு சிலர் மட்டும்தான் அதுக்கு கேட்டிருக்கிறாங்க. மத்த யாருமே ஒரு கண்டனத்தையோ இல்ல அதுக்கு வந்து இல்ல அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தையோ கூட யாருமே கொடுக்கறது கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா முன்னாள் தலைவர்கள், அங்க வந்து எம்பிக்களாக இருந்தவங்க எல்லாருமே வந்து எப்பயும் போலவே வாய்மூடிதான் இருப்பாங்க. நான் அதை நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்கிறேன். தினத்தந்தியில ஒரு மிகப்பெரிய விளம்பரம் வருது. காங்கிரசினுடைய முன்னாள் இந்நாள் தலைவர்கள் வரைக்கும் அந்த முதல் பக்க விளம்பரத்துல எல்லாருடைய புகைப்படங்களும் இருக்கு, காமராஜர் ஐயாவை தவிர. அதுதான் தமிழ்நாடு ஃபுல்லா வருது, அந்த விளம்பரம் வருது. அதை பத்தி கேக்குறாங்க எல்லாரும், இது என்ன இது காமராஜர் இல்லாம தமிழ்நாட்டுல காங்கிரஸை நினைச்சு கூட பார்க்க முடியாது, ஏன் யாருமே அப்படி இல்லாம அவர் இல்லாம ஒரு விளம்பரத்தை யார் கொடுத்தது, அதுக்கு யாருமே வாய் திறக்க மாட்டீங்களே அப்படின்னா அவங்க யாருமே எதுவுமே பேசல. அப்ப காமராஜர் இல்லாமலே காங்கிரஸ் இன்னைக்கு இருக்குதா? அவருடைய புகழை வந்து அவங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுற அளவுக்கு கூட அவங்க பேசுறது இல்லை. இன்னைக்கு எடுத்துட்டு போறாங்க திராவிடியன் மாடல் அப்படின்னு எடுத்துட்டு போறாங்க. காங்க காமராஜர் மாடல்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர வேண்டியது தானே. அவரை வந்து எந்த இடத்திலும் வந்து அவர்கள் வந்து முன்னிறுத்தவில்லை அப்படிங்கிறது தான்.
இப்ப நடக்கிறதே காமராஜர் ஆட்சின்னு தான் சொல்றாங்க காங்கிரஸ்காரர்களே.
காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து அவங்க தலைவர் யாருன்னு மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏன் அவங்க அந்த தனித்துவத்தை இழந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை அப்படி ஒரு ஆட்சியை யாரும் கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்ல, அவங்க வந்து காமராஜரனுடைய அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாலே அவங்க அவங்க வந்து திரும்ப மக்களுடைய மனதுல இடம் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவங்க ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நமக்கு தெரியல. காமராஜர் கொண்டு வந்த திட்டங்களை ஆகட்டும், இதெல்லாம் மக்கு பண்ணியிருக்கிறார் அவருன்னு கூட இன்னைக்கு யாரும் பெருசா ஹைலைட் பண்றது கிடையாது. மேடைகள்ல எங்கேயோ ஒரு மூலையில ஒரு சின்ன வட்ட வடிவத்துல காமராஜர் இருக்கிறாரே தவிர அவருடைய கருத்துக்களும் அவர் பண்ண திட்டங்களும் அவர் என்னெல்லாம் செய்ய செய்யணும்னு ஆசைப்பட்டாரோ அதை பற்றியெல்லாம் அவங்க யாரும் ஏதோ பெருசா பேசுற மாதிரி தெரியல.
யார் இன்னைக்கு குறைந்தபட்சம் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு காமராஜனுடைய கொள்கைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமாகவோ ஒரு தலைவராகவோ இருக்காங்கன்னு பாக்குறேன்.
இல்ல, ஆளும் கட்சி இன்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய திட்டங்களை வந்து நிறைய செயல்படுத்தி இருக்கிறாங்க. அவர் கொண்டு வந்த சத்துணவு திட்டங்கள் ஆகட்டும், போக்குவரத்து வசதிகள் ஆகட்டும், அவர் கொண்டு வந்த அந்த திட்டங்களை அப்படியே வழிமொழிந்திருக்கிறார்கள். அதை வந்து இன்னைக்கு ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதை பாதியிலே நிறுத்தி அதை கிடப்புல போட்டு அதை மண்ணோட மண்ணாக்குற வேலைகளை தான் அடுத்து வர அரசாங்கம் நிறைய பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இல்லாம அவர் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கும் நம்ம வந்து அதை பார்க்கிறோம், பேச முடியுது. அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதை செம்மையாக செயல்படுத்துறாங்க.
அவருடைய மதிய உணவு திட்டமாகட்டும், ஐயாவை வந்து கல்வி வளர்ச்சி நாளாகவே எடுத்துட்டு வந்தார் கலைஞர் அவர்கள். இதை வந்து காங்கிரஸ் வந்து அவர் அகில இந்திய தலைவரா இருந்தாரு. காங்கிரஸ் வந்து நிறைய மாநிலங்கள்ல ஆள்றாங்கல்ல, ஏதாவது ஒரு மாநிலத்துல கூட அந்த மதிய உணவு திட்டத்துக்கு கூட அவர் பேரை வைக்கல அவங்க. அப்படி இருக்கும்போது இப்ப கலைஞர் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவகா எங்க பாட்டி சிவகாமி அம்மாள் பேர்லயே ஒரு திட்டம் கொண்டுட்டு வர்றாரு. ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகையா, இல்ல வந்து கைம்பெண்களுக்கு மறு மறுமணத்துக்கான தொகையா, அதெல்லாம் அவங்களுடைய பேர்ல கொடுக்குறாரு. என்னுடைய எதிர்கட்சி தலைவருடைய தாயின் பேர்ல நான் ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வரேன்னு கொண்டுட்டு வராங்க. நல்ல செயல்களை நம்ம நிச்சயம் வந்து சீர்தூக்கி பார்க்க தான் செய்யணும். அரசியல்ல வந்து அவங்க அப்படி விமர்சனம் பண்ணாங்க, இப்படி விமர்சனம் பண்ணாங்கன்றதெல்லாம் அந்த காலகட்டத்தில் அது வந்து எப்பயுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். அதையும் தாண்டி அண்ணாவாகட்டும், பெரியாராகட்டும், கலைஞராகட்டும், எல்லாருமே காமராஜர் அப்படின்னா ஒரு தனித்துவமான ஒரு பாசத்தோட தான் இருந்தாங்க. கலைஞர் ஐயா அவர்கள் இன்றைய நம்மளுடைய முதல்வருடைய திருமணம் நடக்குது, அப்போ என்னுடைய மகனை நீங்க வாழ்த்த வரணும் அப்படின்னு மேடையில வந்து அதுக்கான ஒரு ரேம்ப் அமைச்சு கொடுத்து, என்னால வர முடியலன்னு அவர் சொல்லும்போது கூட எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்க வரணும் வாழ்த்தணும் அப்படின்னு. இந்த மாதிரி அவர் இறந்ததற்கு பிறகும் அவருக்கு வந்து தனியாக மணிமண்டபம் அமைச்சது. அதுக்கப்புறம் இங்க மெரினாவில இடம் சொல்லுவாங்க, நிறைய இடம் மெரினாவில வந்து ஐயாவுக்கு வந்து இடமே கொடுக்கல, நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னுவாங்க. இன்று வந்து நம்ம கலைஞர் ஐயா இறந்திருக்கும் போது எத்தனை விதமான சட்ட போராட்டங்களை வந்து அவருடைய மகன் நமது முதல்வர் வந்து எவ்வளவு சட்ட போராட்டங்களை எதிர்கொண்டுதான் அந்த இடத்த அவங்க வாங்கினாங்க. ஆனா இவங்க காங்கிரஸ் கட்சி வந்து என்ன விதமான சட்ட போராட்டங்களை எல்லாம் நடத்துச்சுன்னு நீங்க எடுத்து பாருங்களேன், எதுவுமே இருந்திருக்காது. அதையும் தாண்டி எங்கள் குல வழக்கப்படி அவரை எரிக்கிறது தான் வழக்கமா இருந்துச்சு. அதனால வீட்டு பக்கமும் பெரிய அளவுல யாரும் எதுவும் கேட்கல, இதுதான் உண்மை. அதனால கலைஞர் ஐயா என்ன பண்ணாங்க, காமராஜர் மட்டும் அந்த இடத்துல இல்லையே, அவரை மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா அந்த சாலைக்கே காமராஜர் சாலைன்னு பேர் வச்சாரு. இப்போ ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து ஒரு தலைவர்களை நினைவு கூர்றாங்க. நல்ல விஷயங்களை நம்ம பேசணும், பகிரணும். அதை விட்டு அவங்க இல்லாத ஒரு விஷயங்களையோ நமக்கு முழுவதும் தெரியாத ஒரு விஷயங்களையோ ஒரு நம்மளே வந்து ஒரு அவர் மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில அங்கங்க பேசுறதை வந்து நிறுத்தினாலே நலம்.
trichy siva பேசின விஷயங்களை நீங்க கேட்டீங்க இல்லையா? அவருடைய பேச்சின் நோக்கம் வந்து காமராஜரை சிறுமைப்படுத்துவது கிடையாது, அவருக்கு செவி வழியாக கிடைத்த செய்தியை தான் அவர் பகிர்ந்தாருன்னு சொல்றாங்க. அதுல நீங்க வந்து உடன்படுறீங்களா? அப்படிதான் அவர் பேசியிருக்காரு அப்படின்றத ஏத்துக்கிறீங்களா?
இல்ல ஒரு இருபத்த இவர் இப்ப க நம்ம திருச்சி சிவா அண்ணன் பேசுனதை அப்படியே நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்கள் ஒரு கல்யாண வீட்டுல பேசுறாரு. அந்த வீடியோஸை நம்ம பார்த்துருக்குறோம். நான் வந்து காமராஜருக்கு வந்து அந்த நேரத்துல நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஐயாவுக்கு வந்து சர்க்கரை நோய் இருந்தது. சர்க்கரை நோய் இருந்ததுல வந்து அந்த தோலெல்லாம் வந்து கொஞ்சம் தடித்து போயிடும். வெயில்ல ரொம்ப நேரம் இருந்தாங்கனாலோ இல்ல சர்க்கரையினுடைய அளவு அதிகமாயிடுச்சுனாலோ அந்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு எங்க ஆச்சப்பா சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதனால கடைசி காலகட்டத்துல வந்து அவர் ஏசி பயன்படுத்தினாரா அப்படின்னா அந்த வீட்டுல இன்பில்ட் உள்ளேயே இருந்தது. அவர் கொடுக்கும்போது அப்படி கொடுத்த வீடு தான். உதவியாளர்கள் ஐயா உடம்பு சரியில்லாம இருக்கீங்களே, நீங்க கொஞ்ச நேரம் போட்டுக்கோங்க அப்படின்னு வந்து அவர் மீது இருக்கிற அன்பினால அவங்க போடுறதே தவிர மற்றபடி ஒரு கயிற்று கட்டில் கிடைச்சா போதும், அங்க கூட நான் படுத்துருவேன். ஜெயில இருந்தாரு, என்ன ஏசி இருந்துச்சு சொல்லுங்க. தன்னுடைய சொந்த வீடு விருதுநகர்ல இருந்துச்சு, பூர்வீக வீடு. அதுல ஒரு ஃபேன் கூட நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி எளிமைக்கு அவர்தான்.
இப்போ நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரி இப்போ தமிழ்நாடு அரசியல்ல புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் அவருடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருவரா கர்ம வீரர் காமராஜரையும் அறிவிச்சிருக்காரு. அது எப்படி இருக்கு? இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அவர் இறந்து ஒரு ஐம்பதாவது ஆண்டுல, சொல்லப்போனா அவர் இறந்த வருடம் தான் விஜயை பிறந்திருக்காரு. அவர் கட்சி தொடங்கும் போதும் காமராஜரை கொள்கை வழிகாட்டியா வச்சிருக்காரு. அது அரசியல் ரீதியா எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பாருங்க.
இது மக்கள் மனதுல காமராஜர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கறத தான் இதை காட்டுது. ஒரு தலைவர் இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு பொதுவான தலைவர். இப்ப வந்து எனக்கு கலைஞர் பிடிக்குது, உங்களுக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரெண்டு பேருக்கும் இதையும் தாண்டி ஒரு பொதுவான ஒரு தலைவர் யாரை பிடிக்கும் அப்படின்னா காமராஜர் எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிதான். அதே மாதிரி அவருடைய உண்மை, நேர்மை, அந்த உழைப்பு, தன்னலம் இல்லாம தன்னையே நாட்டுக்காக கொடுத்தது. இதை வந்து நீங்க அரசியல்ல பேசாம நம்ம அரசியல் பண்ணவே முடியாது. அதுதான் விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவரை வந்து காமராஜர் ஐயாவை வந்து வீட்டோடு கொளுத்துவதற்கு எல்லாம் வந்து அன்றைய காலகட்டத்துல எல்லா சதிகளும் நடந்ததா, ஐயா த தப்பிச்சு ஓடினாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம உண்மையான நிகழ்வுகள் அன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாம் வந்துச்சு. அவங்க கூட இன்னைக்கு காமராஜர் ஐயாவினுடைய புகழை பேசுறாங்க அப்படின்னும் போது அவரை பேசுனாதான் மக்கள் என்னன்னு கேட்பாங்க, மக்கள் மனதுல நிக்க முடியுங்கிறது தான் உண்மை.
இப்போ இன்னொன்னு, இப்போ நம்ம காமராஜர் அரங்கம் போனோம்னா அங்க கார் இருக்கும், காமராஜர் பயன்படுத்திய கார்.
ஆமா ஆமா.
இப்போ கார்லாம் வச்சிருந்தாரு அப்பவே அவரு. அப்படி இருக்கும்போது எப்படி எளிமையான தலைவர்னு சொல்ல முடியும் அப்படின்லாம் கேட்கிறாங்க.
ஒரு முதல்வர் அவர் வந்து நடந்து போக முடியாது. அதுக்கப்புறம் வந்து அது எல்லாமே பண்ணியிருக்கிறாரு, அவர் பொது போக்குவரத்தையும் பயன்படுத்தி இருக்கிறாரு. அப்போ வந்து உங்களுடைய ஒரு சேஃப்டிக்காகவாது நீங்க ஒரு கார் வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பளிப்பாக தான் அந்த காரை கொடுக்குறாங்க. அதை தான் வந்து அவர் கடைசி வரைக்கும் உபயோகப்படுத்தினார். அரசினுடைய பங்களா எதையுமே அவர் உபயோகப்படுத்தல, அரசு வாகனங்கள் எதையுமே ப உபயோகப்படுத்தல. அவர் கொடுத்த காரை தான் அவர் கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டாரு அவர் ஐயா. அப்போ வந்து அந்த கார் வந்து ஐயா இறந்ததற்கு பிறகு அவருடைய தங்கையினுடைய பிள்ளைங்கெல்லாம் வந்து அந்த காரை எடுத்துட்டு விருதுநகர்ல ஒரு ரவுண்டு தான் வந்தாங்களாம். வந்தா அந்த காரை வந்து அத்தனை பேர் வணங்குனாங்களாம். எல்லாரும் அந்த காரை வணங்கின உடனே எடுத்துட்டு போனவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிருச்சான். காரை எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்களாம், இனிமேல் அந்த காரை நம்ம எடுக்கக்கூடாது, இந்த காரையே வணங்குறாங்க ஐயா மக்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு. இப்ப ஐயா இறந்த உடனே விருதுநகர்ல இருந்த பூர்வீக வீடை வந்து அரசு வந்து நினைவு இல்லமாக மாற்றுவதற்காக எடுத்துக்கிட்டாங்க. சின்ன வீடு அது, அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்ட உடனே ஐயாவினுடைய சகோதரி அவங்க குடும்பத்தினர் அத்தனை பேரும் இருந்த ஒரு வீடையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அப்ப எங்களுக்கு எங்க வாழ்வோம் அப்படின்னு சொல்லும்போது காமராஜர் ஐயாவினுடைய குடும்பத்திற்கும் நிலம் கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். விருதுநகர்ல அவங்க வீடு கட்டுறதுக்கு நிலம் கொடுத்தாரு. வீடு கட்டினாங்க அவங்க. வீடு பாதியில கட்டும்போது பணம் இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து அந்த காரை எடுத்துக்கிறோம், நினைவு சின்னமா நாங்க வச்சுக்கிறோம்னு சொல்லும்போது காரை எடுத்துட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததாக சொல்லுவாங்க. அதை வச்சுதான் மேற்கூரையும் அதுக்கப்புறம் தரையும் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட நேரடியாவே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க இப்ப இருக்கக்கூடிய வீடை கொடுத்தது கூட கலைஞர் ஐயா அவர்கள் தான். அந்த மாதிரி நான் தனக்குன்னு ஒரு எதுவுமே இல்லாமல் வாழ்ந்தவர். அவரை வந்து இகழ்ந்து பேசுவது வந்து எந்த காலத்திற்கும் அவங்கள தான் சிறுமைப்படுத்துமே தவிர அவருடைய புகழை என்னைக்குமே அது கலங்கப்படுத்தாது.
Thank you so much.
நன்றி, நன்றி.